கத்திரிக்காய் கண்டிப்பாக போடும். மூடி விடுவோம். நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா அமிஞ்சிட்டு அமிஞ்சு நல்லா பால் எல்லாம் பற்றிட்டு நல்லா
ம் அதை விட நல்ல வாசம் வருதம்மா.
கருவாடு தானே,
கருவாடும் கத்தரிக்காய் வேண்டாம் சொல்லவே தேவையில்லை.
அதோடய சாப்பிடலாம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சமையல் தொழில். இன்றைக்கு வந்து கிராமத்து வாசம் வீசும் கத்தரிக்காய் கருவாடும் போட்டு ஒரு வெள்ளை கறி தான் வைக்க போகிறோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் கூடுதலாக குழம்பு கறி தான் வச்சு சாப்பிட்றோம். நான் கத்தரிக்காயில் கத்தரிக்காய்க்கு ஒரு கருவாடு போட்டு வச்சா இன்னும் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அது முதல் ஒரு நீண்ட நாளை பிறகு ஒரு மச்சம் சமைக்க போகிறோம். நாங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடியோவில் நாங்கள் மச்சம் சமைக்கல. இன்றைக்கு வந்து அதைத்தான் செய்து காட்ட போகிறோம். ஒரு கத்தரிக்காய் கருவாடும் சேர்ந்து ஒரு வெள்ளைக்கறி தான் வைக்க போகிறோம். அப்படியே வாங்க, இந்த வெள்ளைக்கறி எப்படி வைக்கிறோன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இந்தியாவில் இப்போ மாடு வந்து பட்டிக்கு போய் கொண்டிருக்கும். மாடுகள் எல்லாம்
முக்கியமான காண இது தம்பி.
மிச்ச மாடுகள் வேற இல்லையாம்மா. பால் இறக்குற மாடு ஒன்றே காணையில் ஒன்று தான் நிற்கும். மிச்ச மாடுகள் வேற இல்லை, நம்ம பொழுது தான் இருக்கும். இந்தியாவில் பாருங்க, அப்படியே பேக்காரெல்லாம் பூட்டி எல்லாம் தண்ணியெல்லாம் பற்றி எப்படி இருக்குன்னு பாருங்க. பேக்கார் இந்த பேக்காரால எங்களுக்கு தண்ணி வர்றது. இப்போ நெல் பட்டு சீசன் முடிஞ்சபடியாக இப்போ பேக்கால் பூட்டியாச்சு. எனக்கு கொஞ்ச நாளையால் துறப்பினும். பாருங்க, அந்த பெரிய வேக்காலில் தண்ணி இல்லை, குறைவு. ஆனால் வந்து அந்த ஊரில் தண்ணி வந்து இருக்கு பாருங்க. எங்களுக்கு எங்களுக்கு எப்பயுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணி வந்து கொண்டே இருக்கும். பூட்டினாலும் குளம் முன்னுக்கு இருக்கிறபடியாக அந்த ஊரில் தண்ணி வந்து கொண்டு இருக்கு. நாங்கள் எப்பயும் தோட்டம் செய்து கொண்டே இருக்கணும். தண்ணிக்கு தட்டுப்பாடே வராது. பொழுது சாயிர நேரம் இந்த காட்சிகளை பார்க்க நல்ல ஆசையாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குண்டு.
இன்றைக்கு நாங்கள் செய்து காட்ட போகிறது கிராமத்து வாசம் வீசும் கத்தரிக்காயும் கருவாடும் போட்ட ஒரு வெள்ளைக்கறி அதான் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு வச்சு காட்ட போகிறோம்.
அம்மா வந்து நேரத்துக்கே இருந்துட்டா.
அம்மா நேரத்துக்கு எப்படி ரெடியாக இருந்துட்டா அம்மா.
அடுப்பெல்லாம் ரெடி.
அடுப்பெல்லாம் ரெடி. அதை விட இன்றைக்கு புதுசாக வேண்டிய மண் சட்டியும் கறி மூடியும்.
என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னு பாருங்க. கறி வைக்கிறதுக்கு அரை கிலோ கத்தரிக்காய், நல்ல பெரிய கத்தரிக்காய் இருக்கு, நல்ல கத்தரிக்காய்.
ம்
அதோட எங்களோட தோட்டத்தில் உள்ள பச்சை மிளகாயும் வெங்காயமும் ஏற்கனவே நாங்கள் வீடியோவில் காட்டியிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா கால் கிலோ கருவாடு, மங்கு கருவாடு எடுத்துருக்கிறோம்.
வாங்க கருவாடு.
இதெல்லாமே நாங்கள் துப்புரவாக்கி எடுக்கணும். முதல்ல நாங்கள் கத்தரிக்காயை பட்டி எடுப்போம்.
நாங்கள் இப்படியே கத்திரிக்காயை வெட்டி எடுப்போம். பாருங்க, நல்ல பிஞ்சு கத்திரிக்காய், சூத்தையும் இல்லை.
ம்
நாங்கள் இந்த கத்திரிக்காயை வெட்டி இப்படி தண்ணிக்கே போட்டு கொண்டு இருப்போம். அப்போ கயிறெல்லாம் வெட்டிடும். தண்ணியில் போட்டு கழுவப்பட்டது உண்டாட்டி தண்ணி ஊற்றாம விட்டா கயிறு ஊறும். கத்திரிக்காய் கருத்த நிறத்தில் பெறும் போது பொரிச்சு குழம்பு வைக்கிறதுக்குன்னா சின்ன துண்டு துண்டாக வெட்டணும். இது பால் கறி என்னபடியாக நாங்கள் கொஞ்சம் பெரிய துண்டாக வெட்டலாம்.
இப்படியே எல்லா கத்திரிக்காயும் வெட்டி எடுப்போம்.
ஓ, இப்போ உங்களுக்கு கறிக்கு தேவையான கத்திரிக்காயை வெட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் கத்திரிக்காயெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். அது கொஞ்சம் உப்பு போட்டு ஊற விட்டு விடுவோம். அப்போ கயிறெல்லாம் வெட்டிடும். கத்திரிக்காய் நல்ல சொப்டான கத்திரிக்காய் இருக்கும், புளிஞ்சு பார்க்க. நாங்கள் இப்போ உரிச்சு வச்சுக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் தண்ணியை போட்டு கழுவி போட்டு வெட்டி எடுக்க போகிறோம்.
கழுவி போட்டு வெட்டினா வெட்டி போட்டு கழுவ தேவையில்லை.
வெங்காயம் மிளகாய் கழுவி போட்டு தான் வெட்டுவோம். அதில் இருக்கிற காரத்தன்மையெல்லாம் போகும்.
வெட்டி போட்டு கழுவினா அதில் இருக்கிற சுவையெல்லாம் போயிடும்.
நாங்கள் இப்போ கழுவி எடுத்து பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் வெட்டுவோம். இந்த மிளகாய் உழைப்பு கொடுத்த மிளகாய்
கணக்க போட தேவையில்லை.
கணக்கு பொறுத்து
அதே மாதிரி வெங்காயமும் நல்ல காரம் என்னம்மா.
எங்களோட தோட்டத்து வெங்காயம் தானே, சின்ன வெங்காயம்.
ம் இப்படி எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம் சின்ன சின்ன.
நாங்கள் இப்போ பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இது கருவாட்டை கழுவி எடுக்க போகிறோம். நாங்கள் கருவாடை கழுவைக்குள்ள கொஞ்சம் இளஞ்சூட்டு தண்ணி விட்டு கழுவணும். பச்சை தண்ணி விடாமல் இளஞ்சூட்டு தண்ணி விட்டு கழுவினா உப்பு இருந்தாலும் கொஞ்சம் உப்பு எடுக்கிற தன்மையும் இருக்கும். கருவாடும் உங்களுக்கு கழுவ சுகமாக இருக்கும்.
அதை விட இது மணல்ல தானே போடுவீங்க நம்ம.
ஓ, மணல் எல்லாம் போடும்.
அந்த மணல்கள் எல்லாம்
சுடு தண்ணி விட்டோம்னா மணல் எல்லாம் க கருவாட்டிலேருந்து கலந்துடும்.
கழுவ சுகமாக இருக்கும். ஆக கொதி தண்ணி விடக்கூடாது, விட்டா அவிஞ்சு போடும் கருவாடு எல்லாம், அவிஞ்சு உளுந்து போடும் எல்லாம். நாங்கள் கை வச்சு கழுவக்கூடிய தண்ணியாக இருக்கும். இப்படியே நாங்கள் கருவாட்டை வடிவாக கழுவி எடுப்போம். திருப்பி கழுவணும் கருவாடு. இது மங்க கருவாடு.
மங்கு கருவாடு தான் நல்லா இருக்கும் கத்திரிக்காய் கறிக்கு.
ஓ, நல்ல வாசமாக இருக்கும் கத்திரிக்காய் கறி. பால் கறிக்கு நல்ல வாசம். கழுவி எடுக்க தான் கொஞ்சம் நேரம் செல்லும். ம்.
அதோட பாருங்க, அந்த சுடுதண்ணி விட்டபடியாக அந்த ரெண்டு தரம் பிடிச்சி இழுக்க அந்த செதிலெல்லாம் போயிடும் நம்ம கலண்டு.
ஓ, அதுக்கு தான் சுடு தண்ணி விட்டுதான். பச்சை தண்ணியோட இப்படி வராது.
அந்த நெத்தலி கருவாடெல்லாம் கழுவ இல்லை, ரெண்டு தரம் போட்டு அலசி விட்டா சரி சுடுதண்ணிக்கு.
ஓ, கொஞ்சம் சுடு தண்ணியில் அலசம் போட்டது. பச்சை தண்ணி விட்டால் இப்படி கலராது செய்யணும்.
அப்போ இப்படியே இவ்வளோ கருவாட்டையும் துப்புராக்கி எடுத்து ஒரு நாலஞ்சு தண்ணியில் கழுவுவோம், கழுவி எடுப்போம்.
ஓ ஓ, துப்பராகி எடுத்து போட்டு கழுவுவோம். இப்போ கருவாடெல்லாம் நாங்கள் நல்ல வடிவாக கழுவி துப்பராக்கி எடுத்துட்டோம். நாங்கள் இப்போ கத்திரிக்காயை கழுவி எடுப்போம்.
புது சட்டின்றபடியாக நல்லா வடிவாக இருக்கு.
ஓ, பாருங்க, உப்பு போட்டு ஊற விட்டபடியாக தண்ணி எப்படி நிற விடும்.
ம், கலர் மாறிட்டு தண்ணி.
கயர் கயர். சரி, நாங்கள் கத்திரிக்காய் கழுவி எடுத்துட்டோம். அதோட கருவாடும் கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம் கத்திரிக்காயோட சேர்த்து. அதோட வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம். நாங்கள் கத்திரிக்காய் கருவாடு பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டுட்டோம். அதோட தேங்காய் பால்லாம் அவிக்க விட போகிறோம். ரெண்டாவதாக புளிஞ்செடுத்த பால், முதல் புளிஞ்ச பால் வச்சிருக்கிறோம். அது கறி நல்லா அவிஞ்ச அப்புறம் தான் விடணும். அதோட அளவாக உப்பு போடுவோம்.
ஏற்கனவே உப்பு கருவாடுண்டா உப்பு காய்க்கும், அதுக்கு ஏற்ற அளவாக போட்டால் சரி.
ஓ, அது குறைச்சி தான் போடணும். ஓ, கருவாட்டில் கொஞ்சம் உப்பு இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் குறைச்சி தான் போடணும். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து கொள்வோம் அளவாய். பால் கறி கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். கறியெல்லாம் கூட்டி எடுத்துட்டோம். இனி அடுப்பில் வைப்போம். அடுப்பு நல்லா எரியுது. காற்று கொஞ்சம் அடிக்குது தான் கத்திரிக்காய் கண்டி போடும். மூடி விடுவோம். நாங்கள் இப்போ அடுப்பெரிக்க நல்லா எரிக்க வேணும், இல்லைன்னா கத்திரிக்காய் கண்டி போடும்.
அதை விட வேண்டிய புது சட்டி சூடு வர கொஞ்சம் லேட் ஆகும்.
கூட வேற இல்லை இன்னும்.
அங்கால வந்து அப்பா பார்த்து கொண்டிருக்கிறார். அம்மா சமைக்கிறத அப்பா பார்த்து கொண்டிருக்கிறார்.
அடுப்பரிக்கிறத பார்ப்போம்.
காற்று அடிக்கிறபடியா பாருங்க அடுப்பு எப்படி எரியுதுண்டு. எல்லா பக்கமும் சுழண்டு சுழண்டு எரியுது.
நாங்கள் திறந்து பார்ப்போம்.
சூடு ஏறிட்டு சட்டி.
அவிஞ்சிட்டு
ம்
கத்திரிக்காய் கறிக்கு நல்லா அடுப்பெரியணும். அடுப்பெரிக்கிற குறைவாக இருந்தோம்னா கத்திரிக்காய் கண்டிப்பாக ஓடும். கத்திரிக்காய் கண்டினா கறி கைக்கும். இது பாருங்க, அடுப்பு நல்லா எரிஞ்சபடியாக கத்திரிக்காய் நல்லா அவிஞ்சிருக்கு. அவிஞ்சொன்று வந்துட்டு கொஞ்சம் பால் நிற்கிது. அது நல்லா வத்தினா பிறகு பிறகு முதல் பாலை விட்டு இறக்குவோம். அப்போ தான் கறி நல்லா இருக்கும். நல்லா வத்தட்டும் மூடி விடுவோம்.
சட்டியில விலையும் அடிச்சிருக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாண்டு.
இப்போ எல்லாத்துலேயும் பிள்ளை அடிக்கிறதானே
இந்த கரை மூடியும் சட்டியும் வந்து அறுநூற்றி நாற்பது ரூபா.
மண் சட்டி.
நல்ல அழகான மண் சட்டி.
சரி, நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டு அவிஞ்சு நல்லா பால் எல்லாம் வத்திட்டு நல்லா
ம் அதை விட நல்ல வாசம் வருதம்மா.
கருவாடு தானே,
கருவாடும் கத்தரிக்காய் வேண்டாம் சொல்லவே தேவையில்லை.
அதோடய சாப்பிடலாம். நாங்கள் இப்போ முதல் பாலை விடுவோம். பாலை விட்டுட்டு நல்லா வடிவாக கிண்டி விடுவோம். எல்லாம் சேரட்டும். கொஞ்சம் மூடி விடுவோம். பால் கொதிக்கட்டும் இருக்கா. நாங்கள் திறந்து பார்ப்போம். ஆ, நல்லா கொதிச்சுட்டு இருக்காரு. பாருங்க எப்படி கொதிச்சிருக்கண்டு.
அதை விட நீங்க ஒவ்வொரு காலம் துறக்க நல்ல வாசம் வந்து வந்து போகுது அப்படியே.
அதோடய சாப்பிடலாம். அப்போ
ம்
சரி, நாங்கள் இது இறக்கி வைப்போம். இறக்கி வச்சுட்டு ஆறுனது பிறகு புளி விடுவோம். தேசி சாப்பிடுவோம். இறக்கக்கு முதல் கருவேப்பமில்லை கொஞ்சம் போடுவோம் நாங்கள் கறிக்கு. சரி, ஒரு துளாவி விடுவோம் கறிக்கு. இறக்கி வைப்போம்.
இறக்கி வச்சு மூடி விடுவோம், வாரட்டும். சரி, நான் கறியை திறந்து தேசிக்காய் புளிய விடுவோம். ஆறு எடுத்து கறி நல்லா
ம்
விதை இருக்கு பண்ணிட்டு தான் அகப்பைக்க புளிக்கிறது இருக்கு.
விதை இருக்கு.
சரி, எல்லாம் சேர்த்து கிண்டி விடுவோம். நல்ல சுவையான கறி, கத்திரிக்காயும் கருவாடும்.
அப்போ நீ சாப்பிடுவோம்.
சரி, சாப்பிடுவோம்.
இன்றைக்கு வந்து பச்சை அரிசி சோறு தான் எடுத்துருக்குறோம். அம்மா வச்ச கத்தரிக்காயும் கருவாட்டோடையும் இன்றைக்கு சாப்பிட போகிறோம். ஒரு புடி
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க தம்பி எப்படி இருக்குண்டு.
நம்ம சாப்பிடுவோம். இப்போ வந்து அம்மா செய்து தந்த கத்தரிக்காயும் கருவாடும் சேர்ந்த கறி ரெடி. என்ன சாப்பிட்டு பார்க்க.
ம்
இன்றைக்கு பச்சை அரிசி சோறோட சாப்பிட போகிறோம். அப்புறம் எங்களோட வேலையை தொடங்குவோம். அம்மா சமைச்சு தந்தா சொல்லுவா அவரும். சூப்பராக இருக்கும். அதோட ஒரு நல்ல வாசமாக இருக்குது. கருவாடு போட்டு வச்சு நாங்களும்
ம்
அது மாதிரி கருவாடு போட்டு வைக்கிறோம். கத்திரிக்காய் பால் கறி வச்சு சாப்பிடுவோம். இன்னும் நல்ல சுவையாக இருக்கு.
குழம்பு கறியை விட வெள்ளைக்கறி நல்லா இருக்கு.
ம்
இதுக்கு ரொட்டி இருக்கணும், இன்னும் சட்டப்படி இருக்கு.
ம் அதை விட மங்கு கருவாடு உண்மையாக இருக்கு.
ம்
நல்லா தான் இருக்கு. கணக்கான உரைப்பு.
இரவு சாப்பாடு கறி ரெடி.
சாப்பிட்டு கொண்டு போய்க்க சொர்க்கம் தெரியுது. இப்படி ஒரு சுவையாக இருக்கு. சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கு. அம்மா சமைச்சா சொல்லவே தேவையில்லை. இதைத்தான் சொல்ற கிராமத்து வாசம் வீசும் கத்தரிக்காயும் கருவாடும். கூடுதலாக வந்து எல்லாரும் வீட்லேயே கத்திரிக்காய் கறி வைக்கிறோம் இல்லைண்ணே. அதுக்கு ஒரு கருவாடும் போட்டு வச்சா இன்னும் நல்ல ஒரு தரமான சுவையாக இருக்கு.
ம்
இந்தியா விலை கத்திரிக்காய் வந்து முந்நூறுரூவா கிலோ. கத்திரிக்காய் விலை கூடும் குறையும்.
இனி விரத காலம் வந்தா இன்னும் கூடவே இருக்கும்.
ம் அப்போ நாங்கள் இந்த காணொலியோட முடிச்சு கொள்வோம். என்ன மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
ம் நன்றி.
பாய் பாய்.
பாய் பாய்.